தோல் பதனிடும் தொழிற்சாலையில் பணிபுரியும் ஒருவர் மாலை பணி நேரம் முடியும் தருவாயில் தோல் பதப்படுத்தும் குளிரும் அறைக்கு சென்று வேலையில் இருந்தபோது எதிர்பாராத விதமாக தானியங்கி கதவு பூட்டிக் கொண்டது. பெரும் கூச்சலிட்டும் அவருடைய சத்தம் வெளியில் யாருக்கும் கேட்கவில்லை. பெரும்பாலானோர் பணி முடிந்து சென்று விட்டனர். சற்று நேரத்தில் குளிரில் உறைந்து இறக்கப் போகிறோம் என்று எண்ணி கவலையில் இருந்த போது கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. மீண்டும் உயிர் வந்தவராய் வெளியில் வந்து பார்த்தார். அங்கே தொழிற்சாலையின் காவலாளி நின்று கொண்டிருந்தார். மகிழ்ச்சியில் அவரை கட்டி தழுவி, நான் உள்ளே இருந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். சார், நான் இங்க பத்து வருஷமா வேலை செய்யறேன். நீங்க ஒருத்தர் தான் என்னையும் மனுஷனா மதிச்சு காலையில வணக்கமும் சாயங்காலம் போயிட்டு வரேன்னு சொல்றவரு. இன்னைக்கு காலையில வணக்கம் சொன்னீங்க, சாயங்காலம் நீங்க எதுவுமே சொல்லல. அதனாலதான் சந்தேகப்பட்டு உள்ள வந்து ஒவ்வொரு இடமா தேடினேன். அப்பதான் உங்களை இங்க பார்த்தேன் என்றார். செய்யும் பணியை வைத்து மற்றவர்களை எடை போடாமல் அவர்களை மதித்து மரியாதை செலுத்துவது எப்பொழுதுமே நன்மை பயக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
Download, share.